அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில் நம்ம அரசு தொழிற்பயிற்சி நிலையம் ஆசிரியர், அட்வான்ஸ் சிஎன்சி உடைய ஆசிரியர் வையாளிமுத்து அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிங்க.
அதாவது ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் படிக்கிறதுக்கு ரொம்ப எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அந்த காலம் சீட்டு கூட கிடைக்காதுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போது நம்மளுடைய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் வந்து என்ன மாதிரி என்ன முறையில் போயிட்டுருக்குது, அதுக்குடைய ரொம்ப அட்வான்ஸாக நிறையா பண்ணுறீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ இப்போவும் வந்து அரசு தொழில் பயிற்சி நிலையங்களாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஐடிஐகளாக இருக்கட்டும், இன்றைக்கும் வந்து சீட்டுகளை நிரம்பி வழியத்தான் செய்யுது. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு தொழிற்கல்வி படித்தா உடனே வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஐடிஐகளில் வந்து இன்றைக்கி எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு அப்ளிகேஷன் வரைக்கும் வந்திருக்குது.
கண்டிப்பாக. சரி.
அதனால் வந்து நல்லா நிரம்பி வழியுது.
ஆ
அதே மாதிரி தொழிற்சாலைகள்லையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த கொரோனாவுக்கு பிறகு நிறைய வேலைவாய்ப்புகள் நமக்கு ஐடிஐ படித்தவங்களுக்கு கிடைக்கிது.
ஓ ஓ பெரிய பெரிய தொழிற்கல்வி படிக்கிறதுக்கு நிறைய இளைஞர்கள் சின்னதாக படிச்சுட்டு போகணுங்கிறதுக்கு நம்ம அரசு தொழிற்பயிற்சியில உதவியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஒரு பிஇ படித்தவரோட கூடுதலாக சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எண்ணம் இருக்குது. அதுதான் உண்மையாகவும் இருக்குது. இன்றைக்கி தொழிற்சாலைகள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பிஇ படித்தவருக்கு இருக்கிற சம்பளத்தை விட கூடுதலான நமக்கு இன்றைக்கி என்ன செய்யுது, ஐடிஐ படித்த மாணவர்களுக்கு சம்பளம் கிடைக்கிது.
ஓ ஆ
அதனால் ஐடிஐ படித்தவங்களோட
முன்னாடி வந்து ஃபிட்டர், டர்னர், வெல்டர் அப்படி தான் கோர்சிங்னால அப்படி தான் இருக்கும். இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸாக என்ன மாதிரி கோர்ஸ்?
இல்லை அந்த மாதிரி கோர்சஸும் இருக்குது. அது வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து அந்த முதல்நிலை தொழில்களை நம்ம விட்டுவிட முடியாது.
சரி,
அது அதன் வழியாக தான் நம்ம போயாகணும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி உள்ள டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்த தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற ஈக்குவலான படிப்புகளையும் இப்போ என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம டாட்டா ஃபோர் பாயிண்ட் ஓ அது வழியாகவும் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், தொழிற்பயிற்சி நிலையங்களை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க.
ம் ஓ ம்
தமிழ்நாடு ஃபுல்லாக எழுபத்தோரு ஐ ஐடிஐக்களில் இது தொடங்கியிருக்கிறோம்.
ம் ஓ ம் ம் ஓ ஓ ம் ஓ ஓ ம்
இதில் advance C N C, industrial robotic, motor electric vehicle, அப்புறம் அட்வான்ஸ் ப்ளம்பிங்கு, அப்புறம் அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங், அதுபோக ஐஓடி, டிஓடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட என்ன செய்யப்படுது, சொல்லிக் கொடுக்கப்படுது. அது மாதிரி த்ரீ டி பிரிண்டிங் இந்த மாதிரி விஷயங்களும் நமக்கு என்ன செய்யப்படுது இப்போ வந்து.
ஓ நவீனமாக நிறைய நவீன முறைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் இப்போ பயிற்சிகளாக இப்போ இணைத்திருக்கிறாங்க. அதன் வழியாக இப்போ வந்து நம்ம ப படிக்கிற நம்ம இங்கே ஐடிஐயில் படிக்கிற மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியுது.
ஆ ஆ
அதுபோக வெளியிலேருந்து வந்து பயிற்சியாகவும் ஒரு குறு குறுகிய கால பயிற்சியாகவும் இதை நம்ம என்ன செய்ய முடியுது, எடுத்துக்க முடியுது.
ஓ அப்போ அங்கே இங்கே வந்து எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகி வந்தவங்களும் உடனே நம்ம வந்து படிக்கிறாங்க.
ஆ
இங்கே ப பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு மேல் படிப்பு எதுவும் இங்கேருந்து நீங்கள் படித்து கொண்டே படிக்கலாமா?
ஆமாம், படிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம பத்தாவது படிக்கும்போதே பத்தாவது படிச்சுட்டு தான் நம்ம ஐடிக்குள்ளே வரோம்.
ம் ஆமாம்.
ஐடி படிக்கும் போதே வந்து இப்போ அரசு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஜிஓ போட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து.
சரி. ம்
அதன் வாயிலாக என்ன செய்யலாம்னா நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் மொழி பாடங்களை மட்டும் எழுதினாலே போதும்.
ஓ இது நிறைய பேருக்கு தெரியாத.
ஆமாம், இது வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
ஆ
ஆனால் அதுதான் உண்மை.
ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒரே கல்லில் இரண்டு மாங்கான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரே நேரத்தில் தொழிற்கல்வியும் படிச்சிட முடியும், மேல்நிலை கல்வியும் படிச்சிட முடியும்.
ஆ ஓ
படிச்சுட்டு அவங்க அதுக்கு மேலே என்ன செய்யலாம், நம்ம ஆர்ட்ஸ் காலேஜில் போய் படிக்கலாம், இல்லை இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கலாம். இந்த மாதிரி என்ன தேவை இருக்குதோ அதையும் நம்ம படிச்சுக்க முடியும்.
ஆமாம்.
தொழிற்கல்வியும் படிச்சுக்கிட்டு அதை சார்ந்து மேல்நிலை கல்வியும் சேர்ந்தே படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இப்போ வந்து இருக்குது.
அப்போ இந்த ஏழ்மையான மாணவர்கள்லாம் முன்னேற துடிக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்கள்லாம் இதை ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக மாற்றிக்கலாம்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம், இதன் வழியாக வந்தாச்சுன்னா ஈஸியாக நம்ம தொழிற்கல்வியும் படித்து முடிச்சுட்டு மேல்நிலை கல்வியும் படித்து முடிச்சுட்டு ஒரு தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும், அவங்க பார்ட் டைம் வழியாகவும் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் படிச்சுக்கிற முடியும்.
ஓ ஆமாம். ஓ, அந்த மாதிரி நிறையா. ஓ, அந்த அளவுக்கு அந்த மாதிரி.
அந்த மாதிரியான வாய்ப்புகளை இப்போ நிறைய உருவாக்கி தந்திருக்கிறாங்க அரசாங்கம்.
அதான் முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் வள்ளுவர் சொல்வார் இல்லையா? எல்லா வாசல்களும் நம்ம அரசாங்கம் திறந்து தான் வைத்திருக்கிறது.
ஆமாம், தொழிற்பயிற்சி நிலையங்களை பொறுத்தளவில் அதாவது முழுமையாக வந்து வந்து எப்படின்னா மாணவர்கள் வந்து எந்த விதமான சிரமம் பற்றக்கூடாதுன்னு ஒரு ஃபீஸ் கூட இல்லாமல் தான் இன்றைக்கி சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம்.
அதுக்கு காரணம். ஓ,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள், விலையில்லா யூனிஃபார்ம் கொடுத்துட்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆமாம். ம். பஸ் பாஸு, தையக்கூலி கூட கொடுத்துறீங்க இல்லையா?
யூனிஃபார்முக்கு தையக்கூலி கூட கொடுத்துட்றாங்க. அரசாங்கம் வந்து விலையில்லா துணி கொடுத்துட்டு அதுக்கு தையக்கூலியும் கொடுக்குறாங்க.
எல்லாம்.
அது பெரிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திட்டம்.
ஆமாம். இந்த இளைஞர்கள் வந்து நல்லா.
அது போக வெளியிலேருந்து போய் வர்றதுக்கு பஸ் பாஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது போக பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஐடிஐயில் முழுவாக முழு மூணு வேளை உணவோட மிகச்சிறந்த உணவோட வந்து விடுதி வசதியும் இருக்குது.
ஆமாம். ஆ. ஓ, எல்லாம் நம்ம காமராஜருடைய அப்படியே அந்த அந்த விதை அப்படியே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், காமராஜர் கண்ட கனவு தானே அது.
ஆமாம், கண்டிப்பாக.
அது இன்றைக்கி செயல்படுத்தி என்ன செஞ்சிட்ருக்குறோம், மிகச்சிறந்த தமிழ்நாடு அரசு வந்து மிகச்சிறந்த வழியில் செஞ்சிட்ருக்குறாங்க.
ஆமாம், காமராஜர் கண்ட கனவு, அப்துல் கலாம் ஐயாவுடைய நனவு. அதான் அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாப்புல என்னன்னா, கனவுக்கான் உன்னை தூங்குவது உனக்கு கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது தான் அந்த கனவினுடைய வேலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய வாய்ப்புகளையும் வசதிகளையும் நீங்கள் உங்களுடைய அரசு தொழிற்பயிற்சியில் உருவாக்கி கொடுக்குறீங்க. நல்ல தகவல்களை எங்கிட்ட பகிர்ந்தீங்க. அதுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, மகிழ்ச்சி.